மாநில குழுவினுடைய மாநில குழு கூட்டம் நேற்றும் இன்றும் கடலூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் தமிழகத்தினுடைய தொழில் நிலைமைகள், தமிழகத்தில் இருக்கிற தொழிலாளர் நிலைமைகள், தமிழகத்தினுடைய பாரம்பரிய தொழில்கள், கைத்தறி போன்ற, விசைத்தறி போன்ற, பட்டாசு போன்ற, தீப்பெட்டி போன்ற, அது போன்ற தொழில்கள், தமிழகத்திலிருந்து வேறு மாநிலங்களுக்கு போய்கொண்டிருக்கிற சில தொழில்கள் இருக்கின்றன. பஞ்சாலைகளிலேயே சில பஞ்சாலைகள் தமிழகத்தை விட்டு வெளியேறி இருக்கின்றன. இது போன்ற பிரச்சனைகள் இவையெல்லாம் ஏதோ ஒரு வகையிலே தொழிலாளிகளை கடுமையாக பாதித்து கொண்டிருக்கிறது. கடுமையான தொழில் நெருக்கடி சிறு தொழில்களில் வந்துவிட்டது. அது பல்லாயிரக்கணக்கான தொழிலாளிகள் அதனாலே வேலை இழக்கிறார்கள், வருமானத்தை இழக்கிறார்கள். இவை குறித்தெல்லாம் அரசு கவலை கொள்ள வேண்டும். அமெரிக்கா செல்வது, வெளிநாடுகளிலிருந்து மூலதனத்தை கொண்டு வர முயற்சிப்பதெல்லாம் சிறந்தது தான். தொழிற்சாலைகள் வர வேண்டும் என்பது ஒன்று. தொழிற்சாலைகள் வந்தால் போதாது, இருக்கிற தொழிற்சாலைகள் அடைபடாமல், மூடப்படாமல், அதனால் தொழிலாளிகள் வேலை இழக்காமலும் இருக்க வேண்டும். ஒரு பக்கம் வேலை இழந்து கொண்டே இருப்பார்கள், இன்னொரு பக்கம் நாங்கள் மூலதனம் கொண்டு வருகிறோம் என்று சொன்னால் அது பலன் அளிக்காது. தமிழகத்தில் இருக்கிற சாதாரண ஏழை எளிய மக்கள் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிற பாரம்பரிய தொழில்கள் அழிந்து போனால் மிகப்பெரிய கடுமையான நிலைமையை தமிழகம் சந்திக்கும். இதை எங்களுடைய மாநில குழு அரசாங்கத்திற்கு எச்சரிக்கையாக தெரிவிக்க விரும்புகிறது. ஆகவே அதிலே கூடுதல் அக்கறை செலுத்துங்கள் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஒன்று. ரெண்டு, தமிழகத்தில் கடந்த 90ஆம் ஆண்டுக்கு பிறகு பல ஆண்டு பல அரசு ரெண்டு அரசு மாறி மாறி வந்து கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டு அரசுகளுமே பன்னாட்டு நிறுவனங்களிலே குறிப்பாக தொழிற்சாலைகள் அமைக்கக்கூடாது என்று அந்த முதலாளிகள் அந்த நிறுவனங்கள் எடுக்கிற நிலைப்பாட்டிற்கு துணை போகிறார்கள். அது மிகவும் வேதனையான விஷயம், வருத்தமளிக்கிற விஷயம். நம்முடைய மக்களுடைய, நம்முடைய தொழிலாளர்களுடைய உரிமைகளை நாம் அடகு வைத்துவிட்டு, காவு கொடுத்துவிட்டு நான் மூலதனத்தை கொண்டு வருகிறேன், தொழில் கொண்டு வருகிறேன் என்று சொல்வது நியாயமான வாதம் ஆகாது. நாம் அடிமையாகி அப்படித்தான் தொழில் வரும் என்று சொன்னால் அது என்ன தொழில்? அதை எப்படி நாம் ஏற்பது? தொழிற்சாலை வரலாமே தவிர சிறைச்சாலை வரக்கூடாது. இன்றைக்கு தொழிலாளிகள் கடுமையாக எல்லா பகுதிகளிலும் போராடுவதற்கு என்ன காரணம் என்பதை அரசு யோசிக்க வேண்டும். கடந்த 90க்கு பிறகு Hyundai, Ford, Visteon, Apollo tyres, JK tyres, Yamaha, இப்படி வரிசையாக நான் சொல்லலாம், நோக்கியா, ஃபாக்ஸ்கான், பல்லாயிரக்கணக்கான தொழிலாளிகள், பல நூற்றுக்கணக்கான தொழிற்சாலைகள் எதற்காக சங்கம் அமைத்தார்கள்? எதற்காக நீண்ட போராட்டங்களை எல்லாம் நடத்தினார்கள்? யமகா 63 நாள் போராட்டம் நடத்தினார்கள். இதற்கு பின்னால் இருக்கிற விஷயம் என்னவென்றால், தொழிலாளர்களுடைய அவர்களுக்கு இருக்கிற துன்ப துயரம் என்பது யதார்த்தம். அவர்களால் அதை தாங்க முடியாமல் தான் இந்த வேலை நிறுத்தங்களுக்கு வருகிறார்கள். வேலை போகும், இதனால் நமக்கு வருமான இழப்பு வரும் என்று தெரிந்தும் ஏன் வேலை நிறுத்தத்திற்கு வருகிறார்கள்? அந்த அளவுக்கு அவர்களுக்கு நெருக்கடியும் உள்ளே கெடுபிடியும் அவர்களுக்கு உரிய ஊதியத்தை வழங்க மறுப்பதும் கூடுதல் வேலை நேரம் செய்ய வைப்பதும் இது போன்ற கொடுமைகள். இந்த கொடுமைகளால் தான் சங்கங்கள் வருகிறது என்பதை ஆட்சி புரிந்து கொள்ள வேண்டும். கடைசி இருக்கிற உதாரணம் சாம்சங். சாம்சங்கில் 16 ஆண்டுகளாக தொழிற்சாலை வந்து தொழிலாளிகள் சங்கம் வைக்கவில்லை. முதலாளிகளும் அவர்களும் சகவாழ்வு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தொழிலாளி நம்முடைய பிரச்சனை தீர்ப்பார்கள், நமக்கு தருவார்கள், நியாயம் கொடுப்பார்கள் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் நடக்கலை. இந்த கம்பெனிக்கு பொருள் சப்ளை பண்ணக்கூடிய சின்ன சின்ன கம்பெனிகள், 50 பேர் 60 பேர் வேலை பார்க்கக்கூடிய கம்பெனிகளில் இருக்கிற சம்பளம் கூட சாம்சங் தொழிலாளிக்கு கிடையாது. அதுதான் அங்கே இருக்கிற மிக முக்கியமான விஷயம், அவங்களுடைய கோபத்துக்கு காரணம். அடுத்தது, நானாக விருப்பப்பட்டு காசு கொடுப்பேன், நான் போடுவேன், நீ பிடிச்சிக்கோ என்பதுதான் சாம்சங் நிறுவனம் கடந்த 16 ஆண்டுகளாக பின்பற்றுவது. என்னுடைய உழைப்புக்கு என்ன கூலி என்று கேட்கிற உரிமை அந்த தொழிலாளிக்கு வழங்க முடியாது என்று மேனேஜ்மெண்ட் மறுத்தது தான் 16 ஆண்டுகால வரலாறு. ஒருவர் பொருள் விற்கிறார், காய் விற்கிறார், பழம் விற்கிறார் என்றால் என் பொருள் விலை இது, அதே மாதிரி நான் என் உழைப்பை விற்கிறேன், என் பொருள் விலை இது என்று கேட்கிற உரிமை தொழிலாளிக்கு இருக்கக்கூடாது என்று சொன்னால் என்ன நியாயம்? அப்படிப்பட்ட நிலையைத்தான் அவர்கள் எடுக்கிறார். அதுதான் சங்கம் கூடாது, அதுதான் பேச்சுவார்த்தை கூடாது, அதுதான் கலெக்டிவ் பார்கெனிங் கூடாது என்று அவர்கள் சொல்லுவதனுடைய அர்த்தம் அதுதான். நாங்கள் எனக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்று. ஆகவே இதை வந்து ஏற்க முடியாது என்று அந்த தொழிலாளிகள் சங்கத்தை அமைத்தார்கள். சங்கத்தை அமைத்து அவர்கள் CITU அணுகி CITU சங்கம் வைத்திருக்கிறது, அவ்வளோதான். இப்போ அந்த சங்கம் ஏற்க முடியாது, கடுமையாக நடவடிக்கை எடுத்தார்கள். அதனுடைய விளைவாக தொழிலாளிகள் வேலை நிறுத்தத்தில் இறங்கிவிட்டார்கள். இந்த ஆத்திரமூட்டல்கள் காரணமாக வேலை நிறுத்தம் இன்றைக்கு 26வது நாளாக நடைபெறுகிறது. இவ்வளவு நாட்கள் நடந்த பிறகும் அரசாங்கம் சட்டத்தில் இருக்கிற மிக மிக சாதாரணமான அடிப்படையான ஒரு உரிமையை நிர்வாகம் மறுக்கிறது. ஏன் மறுக்கிறேன்னு அவனை பார்த்து கேட்க மாட்டேங்குது, அவங்கள பார்த்து நீ ஒத்துக்கணும் என்று சொல்ல மாட்டேங்குது. இப்படி ஒரு நிர்வாகம் சட்டவிரோதமாக நடந்தால் இது சட்டவிரோதம் என்று சொல்லி அவர்களை ஒத்துக்கொள்ள வைக்க வேண்டிய தொழிலாளர் துறை எந்த விதமான உருப்படியான பேச்சுவார்த்தைக்கும் வரமாட்டேங்குது. கூப்பிட்றாங்க, கூப்பிட்டு அவங்கக்கிட்ட ஒன்றும் சொல்கிறது இல்லை. ஆமாம், அவன் சொல்கிறது கரெக்டு, சங்கத்தை ஏற்றுக்கோ சொல்லணும்ல, சொல்ல மாட்டேங்கிறாங்க. எங்களை கூப்பிட்டு அவங்க முன்னாடியே நீ ஸ்ட்ரைக்கை வாபஸ் வாங்கிட்டு உள்ளப்போ அப்புறம் மீதியெல்லாம் பேசிக்கலாம் என்று சொல்லுகிறார். இது வந்து அந்த தொழிலாளிகளை வந்து எதையாவது ஒரு பொய் வாக்குறுதி கொடுத்து உள்ளே அனுப்பிட்டு உள்ளே போட்டு நொறுக்கலாம், அடிக்கலாம், உள்ளே போட்டு அவனை வந்து இது பண்ணலாங்கிறது அவங்க நோக்கம். அது நாங்கள் வந்து ஏற்றுக்க முடியாது, தொழிலாளிகளும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே ஸ்ட்ரைக் வந்து இன்றைக்கி நீடிக்கிறது. அதே மாதிரி தொழிற்சங்க பதிவு என்பது மிக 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 சாதாரண விஷயம். இப்போ கடந்த 3 மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 26 27 சங்கத்தை இதே தொழிலாளர் துறை பதிவு செய்திருக்கிறது. ஆனால் சாம்சங் நிறுவனத்தை மட்டும், அங்கே இருக்கிற தொழிற்சங்கத்தை மட்டும் 100 நாட்களுக்கு மேலாக, இன்றைக்கி 105 நாள் ஆகிப்போச்சு, 105 நாட்களாக பதிவு செய்ய மறுக்கிறார். அதுக்கு என்ன நொண்டி சமாதானம்? அவங்ககிட்ட ஒரு அப்ஜெக்ஷனை இவங்களாக எழுதி வாங்கிக்கிட்டு அந்த அப்ஜெக்ஷன் பேரில் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆராய்ச்சி பண்ணுறீங்க? 50 நாள் ஆராய்ச்சியா? 45 நாளில் பதிவு செய்ய வேண்டும் என்கிற சட்டத்தை மீறுகிற முதலாளிக்கு எதிராக நடவடிக்கை இல்லை. 100 நாட்களாக அதை வைத்துக்கொண்டு வேடிக்கை பார்க்கிறது நம்முடைய தொழிலாளர் துறை. காரணம், தொழிலாளிகள் சங்கம் பதிவாகாது, அரசாங்கமே அவர்கள் பக்கம் இருக்கிறது, எத்தனை நாளைக்கு நாம் போராட முடியும், பேசாமல் வேலையை பார்த்து போய்விடுவோம் என்றெல்லாம் என்ன வேண்டும் என்பதற்கு அரசு உதவி செய்கிறது. ஆகவே அரசின் இந்த நடவடிக்கை கடுமையான கண்டனத்திற்குரியது. அரசு இந்த நடவடிக்கையை கைவிட வேண்டும். முதலாளிகளுக்கு, கார்ப்பரேட்டுகளுக்கு ஆதரவாக போகக்கூடிய இந்த நடவடிக்கை எந்த வகையிலும் அரசுக்கும் உதவாது, தமிழ்நாட்டுக்கும் உதவாது. இன்றைக்கு ஒரு போராட்டத்தை ஒழிக்கலாம், அடக்கலாம் என்று நீங்கள் நினைத்தால், இதே சென்னையில், இதே காஞ்சிபுரம், இதே ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் 15,000 பெண்கள், சங்கம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஃபாக்ஸ்கானில் அவங்க பாட்டில் திடீர்னு ஒரு நாள் வந்தாங்க, பெங்களூர் ஹைவேவை மறிச்சிட்டாங்க. 2 நாள் பெங்களூர் ஹைவே மறிக்கப்பட்டிருந்தது. இளம் பெண்கள், 15,000 பெண்கள். அவங்களுக்கு அரசியல் தெரியாது, கட்சி தெரியாது, சங்கம் தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஏன் அது நடந்தது? இதை பார்க்க வேண்டாமா அரசாங்கம்? இந்த கொதிப்பும் கொந்தளிப்பும் ஒரு வெடிப்பு சூழ்நிலைமையும் காஞ்சிபுரத்துக்குள் இருக்கிறது என்பதை பார்க்க தவறுகிற அரசு மிகப்பெரிய தவறு செய்கிறது என்று பொருள். அதனுடைய விளைவாக பார்க்க தவறுவது என்ன பண்ணுறாங்க? போலீஸை ஏவி அடக்கினால், ஒடுக்கினால், நடவடிக்கை எடுத்தால் இதை தீர்த்து விடலாம் என்று தப்பு கணக்கு போடுகிறார். வெள்ளக்காரங்காலத்திலிருந்து போலீஸ் ஏவப்பட்டது. ஜாலியன் வாலாபாக் என்ன, எத்தனையோ போராட்டங்களை ஒடுக்க பார்த்தீர்கள், நடக்கலையே. இப்போ மட்டும் நீங்கள் ஒடுக்க பார்க்க, இதே தமிழகத்தில் 1970 கலைஞர் முதலமைச்சராக இருக்கிற போது சிம்சன் போராட்டம், MRF போராட்டம், லேலண்ட் போராட்டம், ஆவடி டிஃபென்ஸ் போராட்டம், இந்துஸ்தான் டெலிபிரிண்டர் போராட்டம், அந்த பகுதி முழுவதும் போராட்டம் என்று நடந்தது. எல்லாமே எதுக்கு? நான் விரும்பும் தலைமையை நான் வைத்துக் கொள்வேன் என்ற அந்த கோரிக்கைக்காக, அந்த முழக்கத்துக்காக. அதை கலைஞர் ஏற்றுக்கொள்ள மறுத்தார். அதனுடைய விளைவாக நெடிய நெடிய போராட்டங்கள் நடந்தது, துப்பாக்கிச்சூடு நடந்தது, கொலைகள் நடந்தது, வழக்குகள் போடப்பட்டன. இத்தனைக்கு பிறகு அந்த தொழிலாளிகள் சங்கம் வைக்கும் உரிமை என்னுடையது என்பதை நிலைநாட்டினான் 70, 73. இன்னைக்கு மீண்டும் அது வருகிறது. நான் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நான் சொல்லுவேன், வரலாற்றை பாருங்கள். எந்த சூழ்நிலைமையிலும் தொழிலாளி அவனுக்கு உரிய உரிமையை விட்டுத்தர மாட்டான். விட்டுத்தர வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? நமக்கு தன்மானம் இருக்கிறது, சுயமரியாதை இருக்கிறது. நாம் மாநில உரிமையை பற்றி பேசுகிறோம். நீங்கள் பதிவை வந்து நாங்கள் கொடுத்து 100 நாள் ஆகுது.
ரவி வந்து சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாவை அது மேலே ஏறி உக்காந்துக்கிறாரு கவர்னரு. உடனே நீங்கள் கோவப்படுறீங்க, நாங்களும் கோவப்படுறோம், எல்லாரும் கோவப்படுறோம். நிறைவேற்றின தீர்மானத்துக்கு கையெழுத்து போட்டு அனுப்பியான்னு சொல்கிறோம், அனுப்ப மாட்டேங்கிறாரு. திருப்பி அனுப்பினால் மறுபடியும் நாம் அதே அனுப்புவோம், பாஸ் பண்ணி அனுப்புவோங்கிறதுனால அனுப்பாமல் காலம் கடத்துகிறார். அதைத்தான் நாம் ஆட்சேபிக்கிறோம். இப்போ நீங்கள் இந்த சங்க பதிவில் என்ன பண்ணுறீங்க? அந்த கவர்னர் பண்ணுற அதே மோசமான காரியத்தை நீங்கள் செய்கிறீர்கள். ஒன்று பண்ணி நிராகரிங்க, பதிவு கொடுக்க முடியாதுன்னு சொல்லுங்கள், நாங்கள் நீதிமன்றத்துக்கு போகிறோம். அதையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, பதிவும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? ஆகவே இதெல்லாம் வந்து மிக மிக தவறான அணுகுமுறைகள். இந்த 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 விஷயத்தை அரசு கைவிடணும். ரெண்டாவது, சாம்சங்கில் இன்றைக்கி சிஎல் தொழிலாளி, கான்ட்ராக்ட் தொழிலாளி, இதர கம்பெனிகளில் பணியாற்றக்கூடிய தொழிலாளி எல்லாம் அழைத்து வைத்து உற்பத்தி எடுக்க முயற்சிக்கிறார்கள். அப்படியும் அவர்களால் உற்பத்தி எடுக்க முடியலை. 30% உற்பத்தி டிவியில் மட்டும் வருதுங்கிறாங்க. ஃப்ரிட்ஜு நின்று போச்சு, இது வாஷிங் மிஷின் நின்று போச்சு, இதெல்லாம் சுத்தமாக அதில் இருக்கிற கொண்டாந்து இங்கே வைத்து அப்படி செய்கிற போது 30%, அந்த 30% தரமற்றது, குவாலிட்டியாக இல்லை என்கிற பிரச்சனையும் அவர்கள் இப்போது எதிர்நோக்குகிறார்கள். இப்படியெல்லாம் இருக்கிற இந்த சூழ்நிலைமையில் அரசாங்கம் அனைத்து சட்டவிரோதங்களையும் நிர்வாகம் செய்வதற்கு அனுமதித்து வேடிக்கை பார்க்கிறது. சட்டத்தை மதிக்காதவன், சட்டத்துக்கு விரோதமாக செயல்படக்கூடியவனை சமூகத்தில் என்ன அழைக்கிறது? இதே அரசு என்ன அழைக்கிறது? நீங்கள் என்ன சொல்லுவீங்க? மிலிட்டன்ட்டும்பீங்க, டெரரிஸ்ட்டும்பீங்க, தீவிரவாதிம்பீங்க, ரவுடிம்பீங்க. யார் சட்டத்தை மதிக்காதவனை? இந்த காஞ்சிபுரத்தில் மற்ற இடத்துல இப்போ தான் அடி நிறைய இது பண்ணுறீங்க, என்கவுண்டர் பண்ணுறீங்க, கேட்டால் அவன் ரவுடிங்கிறீங்க. இண்டஸ்ட்ரியல் ரவுடி என்று சாம்சங் நிறுவனத்தை சொன்னால் தவறில்லை. ஏன்னா எந்த சட்டத்தையும் மதிக்கலையே அவங்க. சட்டத்தை மதிக்காத என்ன சொல்லுவீங்க? நான் சட்டத்தை மதிக்காமல் ரோட்டில் உட்காந்தா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஒன்றுமில்லாமலே எங்களை கைது பண்ணுறீங்க. ஆகவே இந்த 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 போக்கு என்பது எந்த வகையிலும் தமிழ்நாட்டிற்கு உகந்ததல்ல. தமிழ்நாட்டு தொழிலாளிகளுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர்களுடைய நியாயமான உணர்வுகளுக்கும் எதிரானது. ஆகவே அரசு உடனடியாக தலையிட்டு இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும். போக்குவரத்தில் அதே மாதிரி இந்த அரசு பஞ்சப்படி 105 மாதங்களாக அவர்களுக்கு வர வேண்டிய பஞ்சப்படி நீங்கள் வழங்காமல் இருக்கீங்க. ஏற்கனவே அவங்க வந்து 8 தீபாவளியை கருப்பு தீபாவளியாக அனுபவித்து விட்டார்கள். 9வது தீபாவளி இப்போ வரப்போகிறது. இதையும் அவங்க கருப்பு தீபாவளியை அனுபவிக்கணும்னு நினைக்கிறார் அவர். நீதிமன்றம் இறுதியாக சொல்லிவிட்டது, இனிமேல் நீங்கள் திருப்பி இங்கே வரக்கூடாது, மீண்டும் மீண்டும் இங்கே வர்ற பழக்கத்தை வச்சுக்காதீங்க, உங்களுக்கு இனிமேல் அனுமதி கிடையாது, பணத்தை அவங்களுக்கு கொடுக்குற வழியை பாருங்கன்னு தீர்ப்பு சொல்லிருச்சு கடைசியாக. அதுக்கு பிறகும் இன்னும் அரசாங்கம் முடிவெடுக்காமல் டிலே பண்ணுது. இப்போ நெய்வேலியில் பாருங்கள், 20% போனஸ் கான்ட்ராக்ட் தொழிலாளி கேட்குறான். அவன் தான் வேலை செய்கிறான், அவனுக்கு நீங்கள் வந்து கொடுக்காம வந்து அவனை வந்து டிலே பண்ணி தாமதப்படுத்தி பண்ணுறீங்க. நிலம் கொடுத்தவனுக்கு வேலை கொடுக்காம யார் யாருக்கோ நீங்கள் வந்து கான்ட்ராக்ட் தொழிலாளியை எடுக்கிறீங்க. இப்படி பலவிதமான பிரச்சனைகளில் அரசு தொழிலாளர் பிரச்சனைகளில் அரசினுடைய இந்த நடவடிக்கை வழக்கமாக இவங்க ஏற்கனவே பேசுவதற்கு தேர்தலுக்கு முன்பு ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பரப்புரையில் தேர்தல் அறிக்கையில் என்னவெல்லாம் சொன்னாரோ அதற்கு நேர் எதிராக இருக்கிறது என்பதுதான் தொழிலாளர்களின் அனுபவம். ஆகவே இதை கைவிடுங்கள், சாம்சங் பிரச்சனையை தீர்த்து வையுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன அனைத்து தொழிலாளர் பிரச்சனைகளையும் தொழில் பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்க நடவடிக்கை எடுங்கள் என்று எங்களுடைய மாநில குழு அவரை வலியுறுத்துகிறது. நான் வலியுறுத்துகிறேன்.